எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aanee's bits and bytes. இது ஆட்டோடெக் சம்பந்தமான அப்டேட்ஸ். ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்பந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்த்துடலாமா?
நம்ம முதல்ல ஆட்டோமொபைல் சம்பந்தமான அப்டேட்டை பார்க்க போறோம். மெக்சிகோ கனடாவுக்கு விதிக்கப்பட்ட வரியை முப்பது நாட்களுக்கு ஒத்தி வைக்கிறதா Trump அறிவிச்சிருக்காரு. இதனால இந்திய ஆட்டோமொபைல் துறை நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்கு. இதனால ஆட்டோமொபைல் துறையுடைய பங்கு மதிப்பு உயர்ந்திருக்கு. முறையான ஆவணங்கள் இல்லாம அமெரிக்காவில் வசிக்கிற வெளிநாட்டவர்களை அந்தந்த நாட்டுக்கே Trump அனுப்பிடுறாரு. குறிப்பா அமெரிக்காவில் வசிக்கிற மெக்சிகோ மக்களை மீண்டும் மெக்சிகோவுக்கே அனுப்புனாரு. இதை மெக்சிகோ அரசு ஏத்துக்க மறுத்துச்சு. இதனால அந்த நாட்டுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் அமெரிக்கா வரி விதிச்சாங்க. அதாவது இந்த வரியால மெக்சிகோவில இருந்து உற்பத்தி செய்யப்பட்டு அமெரிக்காவில் விற்கப்படுற பொருட்களுடைய விலை இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் உயரும். இந்த வரியால இந்திய ஆட்டோமொபைல் துறை அடிவாங்கிச்சு. அதாவது ஆண்டுக்கு ஒன்று புள்ளி எண்பத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இந்திய ஆட்டோமொபைல் துறை வாகன உதிரி பாகங்களை உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க. இதுல மூணு சதவீதம், அதாவது ஐயாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் அளவுக்கு மெக்சிகோவுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஆனா மெக்சிகோ மீது விதிக்கப்பட்ட வரி காரணமா இந்த ஏற்றுமதி திடீர்னு சரிஞ்சுது. இப்போ வரி விதிப்பு முப்பது நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறதால மீண்டும் இந்திய ஆட்டோமொபைல் துறையுடைய பங்கு மதிப்பு உயர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வரியை விதிக்காம இருந்தா இந்திய நிறுவனங்கள் நஷ்டமடையாம இயங்கும். இருந்தாலும் சைனாவுக்கு கூடுதல் வரி விதிப்பின் மூலமா இந்தியாவுக்கு லாபமும் இருக்கு. உதாரணமா சைனாவில் உற்பத்தி செய்யப்படுற ஆப்பிள் மொபைல் கூடுதல் வரி காரணமா அமெரிக்காவில் அதிக விலைக்கு விற்கப்பட்டா ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவை நோக்கி தான் வரும். ஸோ இந்தியாவுக்கு வர்த்தக வாய்ப்புகள் அதிகரிக்கும். இதுக்கு இந்திய நிறுவனங்கள் தயாரா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. ஐபோன் மட்டும் இல்ல, பல நிறுவனங்கள் இனி வரும் காலங்கள்ல இந்தியாவை நோக்கி படையெடுக்கும்னு சொல்லப்படுது. அதுக்கான எல்லா உள்கட்டமைப்பு பணிகளையும் நாம தயார் செஞ்சு வச்சிருந்தா உலக அரங்குல நம்ம தவிர்க்க முடியாத சக்தியா மாறிடுவோம். நம்ம அடுத்ததா டெக்னாலஜி சம்பந்தமான அப்டேட்டை பார்க்கலாம். இந்திய நிதியமைச்சகம் அரசு ஊழியர்களுக்கும் அது தொடர்பான பணிகளை செய்ய அரசு வழங்கிய கணினிகள்ல ஏஐ டூல்ஸ் பயன்படுத்துறதை தடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அதுக்காக தடை செஞ்சு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஜனவரி இருபத்தொன்பது ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல அரசு தரவுகளுக்கு ஏற்படக்கூடிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள்ல இருந்து பாதுகாக்க இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. மத்திய நிதியமைச்சகத்துடைய இணை செயலாளரான பிரதீப் குமார் சிங் கையெழுத்திட்ட இந்த அறிக்கையில அரசு கணினிகள்ல ஏஐ சேவைகள் பயன்படுத்துறதால ஏற்படக்கூடிய அபாயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ChatGPT உள்ளிட்ட பல ஏஐ சர்வீஸை பயன்படுத்தும் போது ஒருவர் உள்ளிடும் கேள்விகளை வெளிநாட்டு சர்வர்ஸோடைய செயலாக்கப்பட்டு பதில்கள் கிடைக்குது. இதனால அரசு தரவுகள் கசிவு மற்றும் பாதுகாப்பு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த அபாயங்களை தவிர்க்க அரசு வழங்கிய கணினிகள்ல ஏஐ டூல்ஸை பயன்படுத்துறத எல்லா ஊழியர்களும் தவிர்க்கணும் அப்படின்னு அமைச்சகம் அறிவுறுத்தியிருக்காங்க.
இந்த அறிக்கை வருவாய், பொருளாதார விவகாரங்கள், செலவினங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் நிதி சேவைகள் உள்ளிட்ட முக்கிய அரசு துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா மத்திய நிதியமைச்சகத்துக்குள்ள ஏஐ டூல்ஸை பயன்படுத்துறத தடை செய்யப்பட்டிருக்கு. மேலும் ஏஐ தொழில்நுட்பங்களை பயன்படுத்துறது மூலமா ஏற்படக்கூடிய பாதுகாப்பு அச்சத்தை நிதி அமைச்சகத்துடைய நடவடிக்கை எடுத்துரைக்குது. இந்திய அரசு மட்டுமில்ல, உலகத்துடைய பல நாடுகள்ல ஏஐ சேவைகளை அரசு கருவிகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற உத்தரவு வெளியே இருக்கு. இதே மாதிரி பல பன்னாட்டு நிறுவனங்களும் ஆராய்ச்சி நிறுவனங்களும் பாதுகாப்பு சார்ந்த காரணங்களுக்காக ChatGPT மற்றும் DeepSeek மாதிரியான ஏஐ டூல்ஸை பயன்படுத்த வேணாம் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. அரசு கருவிகளில் ஏஐ டூல்ஸை பயன்படுத்துறதை தடை செய்யும் இந்த அறிவிப்புக்கு மத்தியில இந்திய வேலைவாய்ப்பு தளத்துல ஏஐ உடைய மாறி வரும் நிலைமையும் அரசு நிறுவனங்களுக்குள்ள அதை பயன்படுத்துறதுக்கான தெளிவான மற்றும் விரிவான கொள்கைகளை உருவாக்குவதன் அவசியத்தையும் வலியுறுத்துது. இப்போ உலக நாடுகளுக்கிடையே ஏஐ தொழில்நுட்ப உருவாக்கம் பயன்பாடு தொடர்பாக கடும் போட்டி இருக்கு. சமீபத்தில் கூட சைனாவுடைய DeepSeek ஏஐ உலக நாடுகளே மிரள வைக்கிற அளவுக்கு பேசு பொருளா இருந்துச்சு. இந்தியாவுக்கும் ஒரு தனி ஏஐ உருவாக்குறதுல முனைப்பு காட்டிட்டு வர்றதா மத்திய அரசும் சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் சைனாவுடைய DeepSeek ஏஐக்கு தாய்வான், ஆஸ்திரேலியா உள்ளிட்ட சில நாடுகள் அதிகாரப்பூர்வமாகவும் தடை விதிச்சாங்க. இப்படி இருக்கும்போது மத்திய நிதி அமைச்சகம் இப்பேற்பட்ட ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க.
ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கான ஆட்டோமொபைல் மற்றும் டெக்னாலஜி சம்பந்தமான அப்டேட்ஸ். இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.